ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குன்னூரில் இருக்க லாம்ப்ஸ் ராக் தாங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா twelve four twenty twenty four, அதாவது ரம்ஜான் முடிஞ்சு அடுத்த நாள். ஸோ இன்றைக்கி வந்து வெக்கேஷன் டைம் தான். ஸோ இன்றைக்கி ஒரு ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வந்து கிளம்பி இப்போ நம்ம டீ எஸ்டேட்ஸ் எல்லாம் தாண்டி இப்போ நம்ம குன்னூரில் டு லாம்ப்ஸ் ராக் அந்த ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சைட்லலாம் பார்க்கல பாருங்கள், ரொம்ப டீ எஸ்டேட்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ டூரிஸ்ட் எல்லாம் போகிற வழியெல்லாம் நின்று ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஸோ லெஃப்டில் பாருங்கள் எவ்வளோ கார்ஸ் நிற்கிதுன்னு. அப்புறம் இன்னும் என்னென்னா, அவங்க என்ன ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த டீ இலையெல்லாம் பறிப்பாங்கல்ல மேலே நின்று, அவங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணி கூடையெல்லாம் வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேலெல்லாம் ஸ்கார்ஃபெல்லாம் போட்டு பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே டீ எஸ்டேட்ஸ் எல்லாம் தாண்டி உள்ளே வரும்போது ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீஸை welcome பண்ணுது நம்மளைய. அப்படியே வந்து ரெண்டு சைடு அப்படியே மரமாக இருக்குது, அப்படியே நிழலாக இருக்குது. உள்ளே வரும்போது அந்த இன்னும் கொஞ்சம் கிளைமேட் மாறின மாதிரி இருக்குது. அந்த ஃபீலு மிஸ்டெல்லாம் உள்ள அப்படியே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், லெஃப்டில் வந்து உங்களுக்கு கார் வந்து நிறையா டிராஃபிக் ஆகி நிற்கிது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரோடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இந்த வெக்கேஷன் டைம்லாம் வந்து பயங்கர டிராஃபிக் ஆகிடுது. பாருங்கள், ஒரு பைக்குக்கே இந்த நிலமைனா கார்ஸ் எல்லாம் எவ்வளோ நேரம் நின்று வந்துட்டுருப்பாங்கன்னு பாருங்கள். டூ வீலர்காரருக்கே எவ்வளோ நிலமை, கார்காரங்கெல்லாம் ரொம்ப பாவம். ஓகேங்க, எப்படியோ சந்து பூந்தெல்லாம் தாண்டி வந்து லாம்ப்ஸ் ராக் வந்து ரீச் ஆகிட்டோம். எனக்கு பின்னாடியெல்லாம் இருந்தவங்க என்ன ஆனாங்கன்னு தெரில, சாயந்தரம் தான் வந்து ரீச் ஆவாங்களா என்னன்னு தெரியல. எப்படியோ வந்து லாம்ப்ஸ் ராக் முன்னாடி வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து பார்க்கிங்குக்கு இடம் இல்லைன்னு சொல்லி கார்ஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ நான் உள்ளே வந்து எப்படியோ தாண்டி அப்படியே வந்து உள்ளே வந்துட்டேன். இங்கே வந்தோன்னதுக்கப்புறம் இந்த அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ ஒரு போராட்டம் டிராஃபிக்கில். ஸோ என்னென்னா சொன்ன மாதிரி தாங்க, வெக்கேஷன் டைம் வந்து நீங்கள் லாம்ப்ஸ் ராக் ஒரு நாள் வந்து தனியாக ஒதுக்கி வைக்குங்க. லாம்ப்ஸ் ராக்லேருந்து உங்களுக்கு டால்ஃபின் நோஸும் போகலாம், அதே ரூட்டில் டால்ஃபின் நோஸும் போய் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு இடத்துக்கும் பிளான் பண்ணி வந்துடுங்க, என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கீழே வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்குது. உங்கள் திங்ஸ் ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மெமரபிள் திங்ஸ் எல்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க லாம்ப்ஸ் ராக்கில்.
ஊட்டிலேயே வந்து இது ஒரு பெஸ்ட் பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த இடத்துக்கு வரும்போது இந்த ஒரு அட்மாஸ்பியரும் இந்த மரங்கள் இந்த செடியெல்லாம் இருக்கிறது வந்துட்டு ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ரொம்ப அந்த குளிர்ச்சியான தன்மையை ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப ரெண்டு நாள் முன்னாடி மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது வெதரு. கீழே வரும்போது மட்டும் கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது. இடம் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது, சூப்பரான பிளேஸு, வேறு எந்த ஒரு குறையும் கிடையாது. அமேசிங்கான வியூ. மேலெல்லாம் பாருங்கள், மேலே காட்டுங்க. மேலெல்லாம் வந்து அமேசிங்கான ஒரு மரம் செடி கொடிகள் எல்லாம் இருக்குது.
ஓகேங்க, ஒரு வழியாக போராட்டம் முடிஞ்சிருச்சு. எப்படியோ ஒரு டீ ஷாப்புக்கு வந்து ரீ ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து இங்கே ஒரு ரெண்டு வெஜ்ஜு சாண்ட்விட்ச் ஆர்டர் பண்ணலான்ட்டு ரெண்டு வெஜ்ஜு சாண்ட்விட்ஜு ரெண்டு டீ இது மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன் போராட்டம்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, போகும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த சீன் தெரியும், திரும்பி வரும்போதும் அதே சீன் தான். வேறு லெவலான ஒரு டிராஃபிக்கு. அதெல்லாம் கடந்து வந்து தான் இங்கே வந்து இப்போ டயர்டில் உட்காந்துட்ருக்கோம். ஓகேங்க, இப்போ நம்ம எங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோத்தகிரி டு மேட்டுப்பாளையம் ரூட்டில் கொணவக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுக்கு தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். லெஃப்ட் சைடில் நம்ம கோத்தகிரி டு மேட்டுப்பாளையம் ரூட்டில் வரும்போது லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கொணவக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு பார்க்கலாம். ஸோ அந்த போர்ட்லேருந்து தான் நம்ம லெஃப்ட்டு டைவர்ஷன் ஆகி உள்ளே வந்துட்ருக்கோம். ரோடு உள்ளே வர வரவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சைடும் லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப சீனிக்கான ஒரு இடம். ஸோ இங்கே பாருங்கள், லாவெண்டர் பூவு, இந்த ல ட்ரீஸ்லலாம் லாவெண்டர் பூவெல்லாம் இருக்குது. கீழெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஃபாரின் எஃபெக்டில் இருந்துச்சு. இது வந்து நான் நேரில் பார்க்கும்போது தான் வந்து அதோட வியூ வந்து உங்களுக்கு நல்லா இருந்தது. ஸோ அப்படியே நாங்கள் உள்ளே வந்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். ரைட் சைடில் ஒரு உங்களுக்கு ஒரு மரம் ஒன்று வரும் பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம் ஒன்று. இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. லெஃப்ட் சைடு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோ ஊருக்குள்ளே வரும்போதே உங்களுக்கு இந்த ரூட்டில் வர வரவே பாருங்கள், நிறைய லாவெண்டர் கலரில் பூவெல்லாம் பார்க்க முடியுது. ரைட் சைடில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே உள்ளே வந்தால் நம்ம ஒரு ஃபாரஸ்ட் எஃபெக்டில் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி வந்துட்ருக்கோம். திடீர்னு ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு வே, இந்த வே நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்கன்னா லேம்ஸ்டாக் போகிற வழியில் இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ டக்குன்னு சடனாக வந்து பைக்கை நிப்பாட்டிட்டோம். ஸோ இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிப்பாட்டிட்டு இங்கே யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் ரெண்டு பேர் தான் இருந்தோம், நானும் என் ஃப்ரெண்டும். ஸோ நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணலான்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டிட்டோம். பார்க்கவே சூப்பராக இருக்குது.
ஓகே மக்களே, நம்ம இப்போ வந்து லாம்ப்ஸ் ராக் வியூ பாயிண்ட் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கொணவக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து வேறு லெவலாக இருக்குது ஸ்பாட்டு. இந்த சைட்லாம் நீங்கள் பார்க்கலாம், நிறைய டீ எஸ்டேட்ஸு. அப்புறம் வந்து போகிற வழியெல்லாம் இந்த மரங்கள் பாருங்கள், இந்த மரங்கள் காட்டுங்க எப்படி இருக்குன்னு, வேறு லெவலாக இருக்குது. மேலே காட்டுங்க, பூவெல்லாம் வந்து விழுந்து கீழே பாருங்கள், இங்கே காட்டுங்க, கீழே பாருங்கள் பூவு, இந்த ரோடு, இடம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அமேசிங்கான பிளேஸாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆக போகுது. மணிக்கு வந்தோம். காலையில் வந்து ஒரு லெவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் வீட்டில் இருந்து. ஸோ வர வழி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. முன்னாடி மழை பெஞ்சிருக்கு, அதனால் வந்து நல்லா குளிர்ச்சி. கீழே இருந்தது வந்து ரொம்ப வெப்பம் தாங்க முடியல, சூடு, பயங்கரமான சூடு. இங்கே வந்ததுக்கு தான் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. ஃபீலிங் ஃப்ரெஷ் ஆக்சுவலி ரொம்ப சொல்ல உண்மையை சொல்ல போனால் ஃபீலிங் ஃப்ரெஷ். வந்து வெதர் வந்து அட்டகாசமாக இருக்குது.
ஓகேங்க, நாங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு இந்த இடத்துலேருந்து நாங்கள் கிளம்புறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.